ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி என்னென்னா ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு அன்னாபிஷேகம் சிவனுக்கு. அதுக்கு தான் அந்த பக்கத்தில் உள்ள கோயில் போயிருந்தோம். அதை உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். அன்னத்தால் எல்லாம் அலங்காரம் பண்ணி காய்கறி எல்லாம் வச்சுருக்காங்க. இது ரொம்ப பார்க்க கொடுத்து வச்சுருக்கணுங்க. இன்றைக்கி மழை விட்டு விட்டு மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால வேறு கோயில்களுக்கு போக முடியல. இந்த பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு மாத்திரம் போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போட்டுறேன். இல்லாட்டி 2-3 கோயில் சேர்த்து போடலாம். இன்றைக்கி ரொம்ப நல்ல இதுங்க ஐப்பசி பௌர்ணமி. எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து நாகப்பட்டினம் சட்டையப்பர் கோயில், சட்டைநாதர்ம்பாங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த சிவனுங்க இந்த கோயிலில் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் எங்கள் சேனலை.